Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒன் மந்த்தாகவே வீடியோ கொடுக்க முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், டாப்ஸ் எக்ஸ்போ போட்டிருந்ததுனால இங்கேயும் பார்க்க முடியல, ஆன்லைன்லேயும் பார்க்க முடியாது. ரெண்டுமே பார்க்க முடியாத காரணத்தினால தான் சரி இந்த ஆன்லைனை வந்து ஒன் மந்த்தாக நிப்பாட்டியிருந்தோம். இனி ரெகுலராக கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயின்ட்ஸில் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஆடி முடிஞ்சிருச்சே, ஆஃபர் முடிஞ்சிருச்சே எல்லாம் நினைக்க வேணாம். எப்போவுமே நம்ம ஷாப்பில் ஆஃபர் இருந்துகிட்டே தான் இருக்கும். நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் bandhani pattern, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு wooden brown navy blue combination செமையா இருக்கலாம். நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ்ல மோஸ்ட்லி நம்ம ஷாப்ல ஜாயின்ட் சாரி பிராண்டட் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜாயின்ட் சாரியில பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், லக்ஷ்மிபதி ரெட்டுக்கே தனி ஒரு டிமாண்ட் தான் நம்ம ஷாப்ல. அதுல செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல எல்லோ ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் அஜ்ரக் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஃபுல் சாரி. நிறைய ஃபுல் சாரி இன்னைக்கு இருக்கு. ஃபுல் சாரி இருக்கு, ஜாயிண்ட் இருக்கு. ஏன்னா நிறைய ஃபுல் சாரின்னு சொன்னால் எல்லாருமே நீங்கள் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அதனால ஃபுல் சாரியை சொல்லவே கூடாதுங்கிறத வச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு என்ன டிசைன் சொல்ல தெரியாத டிசைனா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. ஆன எல்லோ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு half white wooden brown combination அழகா இருக்கு. பல்லு இந்த பேட்டர்ன்ல இருக்கு. சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் சாஃப்ட் லினன் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லோட்டஸ் பிங்க் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான maroon red coffee brown combination ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் ஸ்டைல்ல வரப்போ ரொம்ப செம. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு சாக்லேட் பிரவுன் ஃபிளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், மொத்தம் மூணு கிரீன் இருக்கு. கிரீன் ஃபேமிலி எல்லாமே இருக்கு. அதுலேயும் நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான லைட் கிரே, நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல டிசைன் வந்து பிளவுஸ் பிளைனா கிரேல வரப்ப அழகா இருக்கு. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு குட்டி குட்டி பூ டிசைன், சாரி குட்டி குட்டி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் சாக்லேட் ப்ரௌன், நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பாசி பருப்பு கிரீன், அதுல நல்ல ஒரு இசிஜி டிசைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டார்க் டிஸ்டம்பர் கிரீன், நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல், நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், மாடர்ன் ஆர்ட் ஸ்டைலில் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே இந்த பார்டர் பீகாக் பிளைனாக வந்து பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் நல்ல ஒரு பிஸ்கட் கலர் ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ்மே பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட price two hundred only. Lemon yellow violet combination அழகா இருக்கு. பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக் எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் காட்டன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு ஆரஞ்சு கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு டர்ட்டி சாண்டில், பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான உட்டன் பிரவுன், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், கொடி கொடி டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஸ்டஃப் வந்து நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு மாடர்ன் ஆர்ட் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு உட்டன் பிரவுன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்கலாம். ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக அந்த சாரீ வந்து அஞ்சே கால் இருக்கிறனால இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட், அதில் லைட் லாவெண்டர் அந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அதில் ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த அஜ்ரக் ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் மேவும் இந்த மாதிரி பேட்டர்ன்ல இந்த ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ செக்குடு பேட்டர்ன்ல ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் உடன் பிரவுன், அதுல நல்லா கொடி டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பிராசோ பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு தீபம் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனாலே யாருனாலுமே டக்குன்னு எடுத்துரும் அந்த மாதிரியான காம்பினேஷன் இது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்ட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft cotton red black combination செமையா இருக்குல்ல. அதில் காந்தா வீவிங் ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Pink blue combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு ஜூட் காட்டன் பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட price two hundred only. Half white grey combination செமையா இருக்குல்ல. பிளவுஸ் டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் ஒயின் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு காந்தா weaving style blouse, contrast blouse. இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. பிடிச்ச பிளாக், பிளாக்ல அந்த ஃபிளாரல் டிசைன் செமையா இருக்குல்ல. அந்த ஃபிளாரல் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் பிளாக் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் காட்டன். இதோட பிரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.